வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் மீண்டும் தேர்தல், ஸ்டாலினுக்கு அடித்த அதிர்ஷ்டம், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா வந்து புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அப்படின்றது நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. இதனால வந்து ஸ்டாலினுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமா ஸ்டாலினுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. குறிப்பா ஸ்டாலினுக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள், கட்சியுடைய சூழல்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. திங்க் பாசிட்டிவாக தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. ஆந்திர மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது ஆந்திர மாநிலத்துடைய சிஎம்மாக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் ஷர்மிளா அவங்களுடைய சிஸ்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே அவங்க வளர்த்த கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தனக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கல, தன்னுடைய சொந்த அண்ணன் தனக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து அங்கே கட்சி மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பகுதியில் குப்பம், கடப்பா, சித்தூர், திருப்பதி, நெல்லூர், விஜயவாடா, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேற மு மிக முக்கியமான ஒரு ஆ கர்னூல், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற எலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியம். ஸோ ஸ்டாலினுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது அடிக்குதோ இல்லையோ, ஓகேங்களா, அடுத்தடுத்த கனிமொழி இப்போ வரைக்குமே வந்து திமுகவின் சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நபராகத்தான் வந்து இருக்கிறார். அந்த அளவுக்கு கனிமொழி ஒரு டீசல் ஹேண்டட் ஒரு ஓகே ஒரு பர்சன், அதில் எந்த விதமான தப்பும் நம்ம சொல்லிட முடியாது. ஓகேங்களா நண்பர்களே, இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஸ்டாலினுக்கு ஓரளவு வெற்றிகள் என்பது கிட்டக்கூடும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து தொடர்ந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் தொடர்ந்து முதல்ல சொன்னாங்க, இல்லை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இல்லை டிஎம்கே ஒரு சாலிட் மெஜாரிட்டியை பெற்று விடுவார்கள் போல தோன்றுகிறது. நாற்பதுல முப்பத்தி ஏழு சீட்டு திமுக ஜெயிக்கும், மீதி மூணு சீட்டு தான், அதில் ஒன்று தான் பிஜேபி ஜெயிக்கும், மீதி ரெண்டு அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ரீசெண்ட் டைமாக எல்லா நியூஸுமே வந்துட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. சமூக வலைதளங்கள்லையும் சரி, மற்ற எல்லா இடங்கள்லையுமே வந்து திமுகவா அதிமுகவா என்ன கட்சி எங்கெங்க வெற்றியை வந்து பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகவலும் வந்து வெளியாகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மீண்டும் தேர்தல் அப்படின்றது வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு சில தொகுதிகளில். அப்படி நடந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதிகளெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் மெஜாரிட்டியை எடுக்க முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா அது டிஎம்கேவுக்கு டோட்டலாக பாசிட்டிவாக போய் முடியறதுக்கு சான்சஸும் கொஞ்சம் இருக்குது. லைட்டாக லைட்டாக இருக்குது கண்டிப்பாக.